4ஆம் சங்கீதம் அதனுடைய 8வது வசனத்தை நாம் வாசித்து ஆண்டவர் அதிலிருந்து நமக்கு தரும் ஆசீர்வாதங்களை நாம் தியானிப்போம். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். அல்லேலூயா. ராத்திரி நம்ம படுத்து தூங்கும்போது நிம்மதியாக தூங்குறது ஒரு ஆசீர்வாதம். சுகமாக தூங்குறது ஒரு ஆசீர்வாதம். எந்த மன கவலையும் நெருக்கடியும் உளைச்சலும் இல்லாமல் நல்ல அமைதியான மனநிலையோடு ராத்திரி நம்ம படுக்கையில் படுத்திருந்தாலே அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த வார்த்தை குறித்த சில தமிழ் மொழிபெயர்ப்புகளை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். அதில் எழுதப்பட்டிருக்கு, நான் படுக்கைக்கு சென்று சமாதானமாய் உறங்குகிறேன், ஏனெனில் கர்த்தாவே நீர் என்னை பாதுகாப்பாய் தூங்க செய்கிறீர். இந்த வார்த்தையை சொல்கிறது யாருன்னா தாவீது. நான் இதனுடைய பின்னணியத்தை பிறகு சொல்கிறேன். ஆனால் அந்த வார்த்தையை நீங்கள் கவனிங்க, எவ்வளோ நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகள் பாருங்கள். இனி நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன், ஏனெனில் ஆண்டவரே நான் தனிமையாக இருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கிறீர். அல்லேலூயா. இன்னொரு மொழிபெயர்ப்பு பாருங்களேன். நான் படுத்து மன அமைதியுடன் உறங்குவேன், ஏனெனில் யெகோவாவே நீர் மட்டுமே என்னை பாதுகாப்பாக குடியிருக்க செய்கிறீர். அல்லேலூயா. இந்த வார்த்தைகளை நீங்கள் ஒவ்வொன்றையும் வாசித்து பார்த்தீங்கன்னா தாவீது இதை வாழ்க்கையில் அனுபவிச்சு பாடுறார். நீங்கள் உடனே நினச்சிடக்கூடாது அவருக்கெல்லாம் என்னையா கவலை, அவர் பெரிய மகாராஜா, ஒருவராலும் வீழ்த்த முடியாத பெரிய பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், அழகுக்கு என்ன குறை, அந்தஸ்துக்கு என்ன குறை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த 3ஆம் 4ஆம் சங்கீதத்தினுடைய பின்னணி இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார், கணக்கில்லாமல் சத்துருக்கள் என்னை சுற்றி என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க, எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். ஆமென்.
ஏன் அவன் என்னைய பகைக்கிறான்னு ரீசனே இல்லை, காரணமே இல்லை. ஆனால் என்னைய அவனுக்கு பிடிக்கல, நான் நல்லா இருக்கிறது அவனுக்கு பிடிக்கல, நான் சந்தோஷமாக இருக்கிறது அவன் விரும்பலை, நான் வளருவதை பார்த்தா அவனுக்கு என்னமோ மனசுக்குள்ளே செய்து என்னைய பார்த்தாலே அவன் விரோதிக்கிறான். எனக்கு சத்துருக்களாக பெருகுகிறவர்கள் எண்ணிக்கை என்ன செஞ்சுட்டு இருக்கு நாளுக்கு நாள். ஆனால் நான் எப்படி இருக்கிறேன்? சமாதானத்தோடு படுத்து தூங்குறேன். நீங்கள் என்னை என்ன செய்கிறீங்க? பாதுகாப்பாக தூங்க வைக்கிறீங்க. மன அமைதியுடன் உறங்குற நீங்கள் தான் என்னை பாதுகாப்பாக வாழ செய்கிறீங்க. அவன் சொல்கிறான் பாருங்க, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பே கிடையாதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தரே அவனை கைவிட்டுட்டாரியா, இவன் நம்ம கையில் இப்போ மாட்டிட்டான், இனிமே இவனுடைய கதை முடிஞ்சது. தேவனிடத்தில் அவனுக்கு என்ன கிடையாது. அப்புறம் அவன் ஆண்டவரே கர்த்தாவே இயேசுவை என்ன சொல்லி கூப்பிட்டாலும் அவனுக்கு என்ன வரப்போகிறதில்ல, பதில் வரப்போகிறதில்ல, அவனுக்கு விடுதலை கிடைக்க போகிறதில்ல, அவனுக்கு பாதுகாப்பு இல்லை. அவன் வசமாக இப்போ நம்மள்ட்ட என்ன செஞ்சிட்டான், மாட்டிட்டான். ஏன்னா அவன் அவனுடைய வாசஸ்தலத்தில் குடியிருக்க முடியாதபடிக்கு நம்ம செஞ்சிட்டோம். அவனுடைய சமாதான தாபரங்களில் இப்போ அவனால் என்ன செய்ய முடியாது, இளைப்பாற முடியாது. அவனுக்குன்னு ஒரு அரணான கோட்டை இருக்குல்ல, அந்த கோட்டையெல்லாம் நம்ம வசப்படுத்திட்டோம். அவனுக்குன்னு பாதுகாப்பாக இருப்பதெல்லாம் இப்போ அவனை விட்டு என்ன செஞ்சிட்டு விலகிட்டு இப்போ அவன் ஒரு தனி மனிதன். புரியுதா உங்களுக்கு? அவன் அதனால தான் சொல்கிறான், நான் தனியாக இருந்தாலும் நீங்கள் என்னை பாதுகாப்பாக வாழ வைக்கிறீங்க, என்னை பத்திரமா தூங்க வைக்கிறீங்கன்றான். அல்லேலூயா. ஏன்னா அவனுடைய சத்துருக்கள் அவனை டார்கெட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அவனை அழிப்பதற்கு, அவனை கொல்றதுக்கு, அவனுடைய ராஜ்ய பாரத்தை பிடித்து கொள்வதற்கு, அவனுடைய சிங்காசனத்தில் அமர்வதற்கு என்னெல்லாமோ என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, அவன் சொல்கிறான், எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கு நான் பயப்படுன்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு தினந்தோறும் படையெடுப்பு என்ன செஞ்சிட்டே இருக்கு, விரோதமாக வந்துட்டே இருக்கு. அப்போ ஆயிரக்கணக்கில் ஆட்கள் என்ன செஞ்சுட்டே இருக்காங்க, எதிராக வந்துட்டே இருக்காங்க, படையெடுத்து வராங்க. அப்படின்னாலே நிம்மதியாக இருக்க முடியுமா? சமாதானமாக எங்கேயா தங்க முடியுமா? அவன் எங்கே இருக்கிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டாலே அங்கே கூட்டமாக என்ன செஞ்சிருவாங்க, வந்துடுவாங்க. ஆனால் அவன் சொல்கிறான், நான் பத்திரமா வாழ்கிறேன், சுகமாக நான் தங்கி இருக்கிறேன், எனக்கு ராத்திரி எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு எந்த பயமும் இல்லை, எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் நிம்மதியாக தூங்குறேன்றான். ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் இந்த 4வது சங்கீதத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொல்கிறாரு, நெருக்கத்தில் இருந்த எனக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் ஃப்ரீயாகவே இல்லைங்க. நெருக்கம்னா என்ன அர்த்தம்? இந்த பிரச்சனையை பார்க்கவா, அந்த பிரச்சனையை பார்க்கவா, அங்கே போகவா, இங்கே போகவா, இதை சமாளிக்கவா, அதை சமாளிக்கவா, இவனை சமாளிக்கவா, அவனை சமாளிக்கவா, இந்த மாதிரி தான் நெருக்கம். இதை மாதிரி தாவீதுக்கு சுற்றிலும் என்ன இருக்கு? நெருக்கம்.
அந்த முதல் வசனத்தில் எனக்கு நெருக்கம் இருந்துச்சு, நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். அப்படின்னா அவன் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிம்மதியாக இருக்க முடியுமா? சந்தோஷமாக இருக்க முடியுமா? சமாதானமாக இருக்கும்? மண்டெல்லாம் சூடாக இருக்குது. அப்போ எப்படி இருக்கும்? நம்ம நார்மலாகவே என்ன செய்ய மாட்டோம், இருக்க மாட்டோம். ஃப்ரீயாகவே நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியாது. வழக்கம் போல் நம்மளால் செயல்படவே முடியாது. ஏதோ ஒரு விதமான பரபரப்பு, ஒரு பதட்டம் நமக்குள்ளே என்ன செஞ்சிடும், வந்துடும், இயற்கையாகவே வந்துடும். ஆனால் இங்கே தாவீதுக்கு அப்படிப்பட்ட பதட்டமோ படபடப்போ பயமோ எதுவுமே இல்லைங்க. அவனை சுற்றிலும் நெருக்கம்தான். ஆனால் அவன் சொல்கிறான், நான் ராத்திரி நிம்மதியாக தூங்குறேன், பாதுகாப்பாக தூங்குறேன், தனியாக இருந்தாலும் பத்திரமா வாழ்கிறேன்றான். அல்லேலூயா. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வசனத்தில் அவர் சொல்கிறாரு, மனுபுத்திரரே எது வரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி. அப்படின்னா அவனை என்ன பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அவமானப்படுத்துகிறாங்க. மகிமை அப்படிங்கிறது அவனுக்குன்னு ஒரு கிரேட் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டேட்டஸ் இருக்குல்ல. ராஜான்னா அது ஒரு ஸ்தானம் தானே, அப்படிதானே, முக்கியமான நபர்ல அந்த அந்தஸ்துன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. அவனுக்குன்னு சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. ஆனால் இப்போ இவங்க எல்லாரும் எழும்பி அந்த மதிப்பை கெடுக்கிறாங்க, அந்த மரியாதையை கெடுக்கிறாங்க, அவனுக்குன்னு இருக்கிற கௌரவத்தில் கை வைக்கிறாங்க. அவனை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ, அவனுக்கு அவமானத்தை உண்டாக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவமானத்தை உண்டாக்குறான். ஆனாலும் அவன் சொல்கிறான், நான் நிம்மதியாக இருக்கேன்றான். இதெல்லாம் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். நம்மளெல்லாம் யாராவது அவமானப்படுத்திட்டாங்கன்னா நம்மளுக்கெல்லாம் நிம்மதியாகவே என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாதுங்க. நம்மளால் சந்தோஷமாகவே என்ன செய்ய முடியாது. எப்படி என்னை எப்படி பண்ணலாம், எப்படி இப்படி பேசலாம், என்னைய பற்றி இவன் பேசுறதுக்கு நானும் அவனும் ஒன்றா, என் லெவல் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்படியே யோசிச்சே நமக்கு ஒரு விதமான ப்ரெஷர் என்ன செஞ்சிடும், வந்துடும். ஆனால் இவன் என் மகிமையை என்ன செய்கிறாங்க, அவங்க அவமானப்படுத்துகிறாங்க. அப்போ என் ஸ்தானத்தை அவங்க எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு என்ன செய்கிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க. எந்தெந்த விதத்தில் என்ன அவமானப்படுத்த முடியுமோ அந்தந்த விதத்துலலாம் அவங்க என்ன செய்கிறாங்க. ஆனால் நான் ராத்திரி எப்படி இருக்கேன், சுகமாக தூங்குறேன், சமாதானமாக தூங்குறேன், சந்தோஷமாக என் படுக்கையில் படுத்திருக்கிறேங்க. நம்ப முடியாத அனுபவம், ஆனால் உண்மையாக நடந்திருக்கு. அல்லேலூயா. இப்படிலாம் அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் என்ன செய்யுது, இருக்கு. அதனால தான் பைபிள் அதை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். அவன் பாருங்க, அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யானதை நாடுறாங்க. அப்போ அவங்களுடைய விருப்பமெல்லாம் நல்லது கிடையாது, வீணானதை தான் என்ன விரும்பி இவனை என்ன செய்கிறாங்க, பகைக்கிறாங்க, பொய்யே தான் நாடுறாங்க. உண்மையை அவங்க என்ன செய்யலை, நாடலை. இப்படியெல்லாம் அவங்க கிரியை செய்யறதுக்கு வேலை செய்கிறதுல அர்த்தமே இல்லை. அவங்க நேரம் செலவு பண்ணுறதுக்கும் எனர்ஜியை செலவு பண்ணுறதுக்கும் இவனுக்கு விரோதமாக படையெடுத்து வர்றதுக்கும் எந்த முகாந்திரமும் இல்லை. அவங்க அப்படி வர்றதுனால அவங்களுக்கு ஒன்றும் என்ன செய்ய போகிறதில்ல, கிடைக்க போகிறதில்ல. அது அவங்களுக்கு ஒரு பெரிய லாஸாக தான் மாறப்போகுது. அது அவர்களுக்கு ஒரு பேர் அழிவாக என்ன செய்ய போகுது. ஏன்னா தரிசனம், அழைப்பு, அபிஷேகம், திட்டம், சித்தம் எல்லாம் இவன் மேலே.
அப்போ இதுக்கு விரோதமாக வீணானதை விரும்பி பொய்யை நாடி வர்றவங்களுக்கு என்ன மிஞ்சும்? எல்லாம் நஷ்டம்தான் மிஞ்சும், கஷ்டம்தான் மிஞ்சும், கண்ணீர் தான் மிஞ்சும். அவங்களுக்கு தான் இழப்பா அது மாறும். அல்லேலூயா. ஆனால் அதெல்லாம் தெரியாமல் அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? அவங்க வந்து அவனுக்கு விரோதமாக அவனை டென்ஷன் படுத்துகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. அவனை டார்ச்சர் பண்ணுற அளவுக்கு அவனை டார்கெட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவன் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறான் பாருங்க, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். எத்தனை பேர் உங்களால் இப்படி என்னால் சொல்ல முடியும்னு ஒரு தைரியம் வருது, நம்பிக்கை வருதா? அதை சொல்கிறதுக்கு என்ன வழின்னு தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஆமீன் சொல்லுங்கள். குடும்பத்தில் 1000 ஒரி இருக்கலாம், வேலையில் பிஸ்னஸில் நிறைய பிரச்சனை இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் இருக்கலாம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தலாம், நம்முடைய வாழ்க்கை எதிர்காலமே பெரிய கேள்விக்குறியாக என்ன செய்யலாம் இருக்கலாம். இதுக்கு மேலெல்லாம் வாழ முடியுமா? இதிலிருந்துலாம் தப்ப முடியுமா? இதிலிருந்துலாம் யாராவது நம்மளை காப்பாற்றுவாங்களா? இதுக்கப்புறம்லாம் நம்மளால் மீண்டு வர முடியுமா? நமக்கு ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குமா? அப்படிலாம் ஒரு பெரிய ஒரு எண்ணங்கள் நினைவுகளாக அப்படி இருதயத்தில் அலபாஞ்சிட்டே என்ன செய்யலாம் இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் சமாதானத்தோடு பத்திரமா நீங்கள் நிம்மதியாக தூங்கி எந்திக்கணும்னா, இங்கே தாவீது சொல்கிறான் பாருங்கள், 4வது வசனம், 4ஆம் சங்கீதம் 4வது வசனம், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் மட்டும் செஞ்சிடாதீங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இவ்வளமும் செய்கிறவங்களை நினச்சா நமக்கு சந்தோஷமே என்ன செய்யாது, வராது. கெட்டச்சா கடிச்சு என்ன செஞ்சிடலாம், துப்பிடலாம். கையில் கெட்டச்சா பிச்சு என்ன செஞ்சிடலாம், எரிஞ்சிடலாம். ஆண்டவர் மட்டும் அவனை நம்ம கையில் கொடுத்தாருன்னா உண்டு இல்லைன்னு என்ன செஞ்சிடலாம், பண்ணிடலாம். 2ல் 1 இன்னைக்கு என்ன செஞ்சிடலாம், பார்த்துடலாம். நீயா நானான்னு வச்சு பார்த்துடலாம் அப்படின்னு என்ன இருக்கும், ஒரு கோபம் என்ன செய்யும் இருக்கும். அது உண்மை. கோபங்கிறது ஒரு ஃபீல், ஒரு உணர்வு. கண்டிப்பாக மனிதர்களாக இருந்தால் கோபம் என்ன செய்யணும், வரணும். அல்லேலூயா. எனக்கு கோபமே வராது அப்படின்னு நம்ம சொன்னால் அது உண்மை கிடையாது. கோபம் வரணும். ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் கோபம் கொண்டாலும் அது பாவமாக மாறிடக்கூடாது. பாவமாக மாறிட்டா நம்ம நிம்மதி போயிடும். பாவம் செய்கிற ஆத்மாவுக்கு என்ன இருக்காது, சமாதானம் சந்தோஷம் இருக்காது. அப்போ அவ்வளோ கோபம் இருந்தாலும் அவர் அடுத்து சொல்கிறார் பாருங்களேன், உங்கள் படுக்கையில் உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். எங்கே இருக்கணுமா?
எங்கே இருக்கணும்? உங்கள் படுக்கையில் இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? படுக்கைன்னா ரெஸ்ட் எடுக்கிற இடம், அது செயல்படுற இடம் கிடையாது. படுக்கைன்னு வந்துட்டால் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா ஆக்டிவிட்டியும் முடிச்சிட்டு ஓய்வெடுக்க வர்ற இடம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு மனசு ஃபுல்லாக என்ன இருக்குது? இப்போ படுக்கக்கூடாது, இந்த இப்போ போயிடுறேன், அது ராத்திரியாக பகலாம், அதெல்லாம் ரெண்டில் ஒன்று பார்க்காம என்ன செய்யும்? எனக்கு இன்றைக்கே அதை முடிக்கலைன்னா தூக்கமே என்ன செய்யாது. இப்போவே நாக்க பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கலன்னா என்னால் படுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் என்ன செய்யும் சூழ்நிலைகள் இருக்கும், சுற்றிலும் இருக்கும். ஆனால் பைபிள் ரொம்ப அழகாக சொல்லுது, நீங்கள் படுக்கையில் உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். அவன் இருதயத்தில் பேசணும். என்ன பேசணும்? அவன் நாசமாக போட்டும், அவன் விளங்காமல் போட்டும், அவன் ஒன்றும் இல்லாமல் போட்டும். அப்படி இல்லை, ஆண்டவரே இதுக்கு என்னை விலக்கி காத்தரணும், இவன் கையில் என்னை ஒப்பு கொடுத்துறாதீங்க. இந்த சூழ்நிலையில் நீங்கள் எல்லாவற்றையும் பார்க்குறீங்க. அல்லேலூயா. ஆமாம், கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். அல்லேலூயா. கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும், நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையில் அடித்து துன்மார்க்குடைய பற்களை. ஆமாம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவருடைய ஜனத்தின் மேலே தான் என்ன செய்யணும்? ஏன்னா ரட்சிப்பு கர்த்தருடைய, அதை தான் சொல்லணும். ஆமென் சொல்லுங்க. சத்துரு மேற்கொள்ளக்கூடாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி ஆண்டவரை யுத்தம் பண்ண விடணும், ஆண்டவரை செயல்பட விடணும். உங்க சார்பாக கர்த்தர் எழுந்தருள நீங்க இடம் கொடுக்கணும். நீங்க எனக்கு முன்னாடி போங்க, நீங்க எனக்காக வழக்காடுங்க, நீங்க எனக்காக யுத்தம் பண்ணுங்க, நீங்க இந்த சூழ்நிலையை சால்வ் பண்ணுங்க அப்படின்னு படுக்கையில் என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட அப்படியே பேசணும். பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். சரியா? அமர்ந்திருக்கும் போது நல்லா கவனிங்க, நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையார். என்ன பலிகள் அப்படின்னா நியாயமா ஆண்டவர் செயல்படுறதுக்கு, ஆண்டவர் செயல்படுறதுக்கு வழி. நம்ம அநியாயம் பண்ணிட்டு அக்கிரமம் பண்ணிட்டு ஆண்டவரே நீர் பாருன்னு சொல்லக்கூடாது. நீதியின் பலிகளை செலுத்தி நான் அமர்ந்திருக்கிறேன்ப்பா, யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் பாருங்க. பழி வாங்குதல் உமக்குரியது, நீங்கள் பாருங்க. அல்லேலூயா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுத்து கர்த்தர் நமக்கு யுத்தம் பண்ண வெற்றி தருவார். கர்த்தர் நமக்காக வழக்காடினா வெற்றி தருவார். கர்த்தர் நமக்கு முன்னாடி போனால் தடைகளை தகர்ப்பார். சத்துருக்களை கர்த்தர் சிதறடிப்பார். ஒரு வழியாக வர்றவனை ஏழு வழியாக கர்த்தர் சிதறடிப்பார். நமக்கு விரோதமாக உருவாக்குகிற ஆயுதங்களெல்லாம் அவர் என்ன செய்வார்? வாய்க்காமல் போக பண்ணுவார். சத்துருக்களுக்கு மத்தியில் அவர் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். சத்துருவோட கடவா பல்லுல நம்ம மாட்டியிருந்தா கூட அவர் நம்மளை ரிலீஸ் பண்ணி விட்டுருவார்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சத்துருக்களின் இஷ்டத்துக்கு அவர் நம்மளை என்ன செய்ய மாட்டார், ஒப்பு கொடுக்க மாட்டார் சொல்லி நல்ல நீதியின் பலிகளை செலுத்தி, என் கையில் இருக்கிற உண்மையை பாருங்க, என் இருதயத்தில் இருக்கிற உத்தமத்தை பாருங்க, என் நடக்கையில் இருக்கிற பரிசுத்தத்தை பாருங்க, என் மனசு என் எண்ணங்களில் இருக்கிற எல்லாவற்றையும் நீங்கள் பாருங்க. தேவனே, நீர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். இந்த உத்தமத்திற்கு பதிலளியும் ஆண்டவரே, இந்த உண்மைக்கு பதில் தாரும் ஆண்டவரே, இந்த நீதியான நடக்கைக்கு பதில் தாரும் ஆண்டவரே, இந்த பரிசுத்தத்திற்கு பதில் தாரும் ஆண்டவரே, இந்த கண்ணீருக்கு பதில் தாரும் ஆண்டவரே, இந்த காத்திருப்புக்கு பதில் தாரும் ஆண்டவரே. அல்லேலூயா. என்னை வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் ஆண்டவரே. அல்லேலூயா. இதான் நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல எப்படி இருக்கணும்? நம்பிக்கையா இருக்கணும். அல்லேலூயா. எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோதான், இவங்களுக்கெல்லாம் என்ன நல்லதே என்ன செய்யாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அப்படின்னா அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டதே இல்லைங்க. அப்போ உங்கள் முகத்தின் ஒளியை எங்கள் மேலே நினைச்சிங்க, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளெல்லாம் அகற்றுங்க, இந்த நெருக்கத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குங்க. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவனுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி ரட்சித்தார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விடுவித்தார். அல்லேலூயா. அப்போ படுக்கையில் அமர்ந்திருந்து பேசுங்க. இப்போ நான் செயல்படல ஆண்டவரே, நீங்கள் செயல்படுங்க. அப்ப பாருங்க, சொல்கிறேன் பாருங்க, அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இரு. இன்னைக்கு அவங்களாம் நல்லா இருக்காங்க. நான் காட்டுலேயும் மலையிலையும் குகையிலையும் ஒளிஞ்சு என் உயிரை காப்பாற்றுறதுக்காக ஓடிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு எல்லாமே நல்ல சொகுசாக வாழ்கிறதுக்கான வசதிகள் இருக்குது, செழிப்பாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு உண்மையான சந்தோஷம் இல்லை. எனக்கு இன்றைக்கி அந்த சூழ்நிலை இல்லைன்னாலும், இன்றைக்கி நான் படுத்துறங்க பஞ்சு மெத்தை இல்லைன்னாலும், இன்றைக்கி நான் பாதுகாப்பாக படுப்பதற்கான ஒரு அரணான இடம் எனக்கு இல்லைன்னாலும், என்னை சுற்றிலும் ஆபத்து சூழ்ந்திருந்தாலும், என் உள்ளத்தில் நீங்கள் ஒரு சமாதானத்தை தந்திருக்கீங்க, சந்தோஷத்தை தந்திருக்கீங்க. அதற்காக ஸ்தோத்திரம், அதற்காக நன்றி. இப்படி நல்ல ஒரு மன நிறைவோடு நீங்கள் துதிக்கணும். இரவிலே பாடும் பாட்டு அப்படின்ட்டு இருக்கு. அல்லேலூயா. ராக்காலத்தில் அவரை தியானிக்கும் தியானம் அப்படின்ட்டு. அப்போ அந்த ராத்திரி நேரத்தில் கர்த்தர் நல்லவருங்கிறத ருசிச்சு தியானம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் உங்களை எந்த தீங்கும் தொட என்ன செய்ய மாட்டார், அனுமதிக்க. இரவில் உண்டாகும் பயங்கரம், பகலில் பறக்கும் அம்பு, இருளில் நடமாடும், மத்தியானத்தில் பாழாக்கும், எதுவும் நம்மளை என்ன செய்ய முடியாது, அணுகவே முடியாது. உன் பக்கத்தில் 1000 பேர், உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது ஒன்று என்ன செய்யாது, அணுகவே அணுகாது. உங்களுக்கு தீங்கு செய்ய ஒருவராலும் முடியாதுங்க. உங்கள் சமாதானத்தை கெடுக்க ஒருவருக்கு அனுமதியே கிடையாது. நீங்கள் சுகமாய் தங்கியிருப்பது தேவ சித்தம் என்றால் அதற்கு யாரும் குறுக்க நிச்சய முடியாது, நிற்கவே முடியாது. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒவ்வொரு இரவிலும் அந்த படுக்கையில் நீங்கள் படுப்பதற்கு முன்பு அமர்ந்திருந்த இந்த காலையிலேருந்து இந்த இரவு வரைக்கும் ஒரு சேதம் அணுகாமல் என்னை காத்து கொண்டீரே, நன்றி. சத்துரு என் மேலே கை போட நீங்கள் விடலையே, நன்றி. அவனுடைய சதி திட்டங்கள் ஒன்றும் பலிக்கலையே, நன்றி. அல்லேலூயா. இன்னைக்கும் அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்குன கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். தாவீதை கொல்றதுக்கு தந்திரமான ஒரு வார்த்தையை இந்த அப்சலோமுக்கு இந்த சூழ்நிலையில் தான் அவன் சொன்னான். அவன் அன்னைக்கு ராத்திரி என்ன சொன்னான்? கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி போடுவீராகன்னா. அதை மாதிரி ராத்திரி ஒவ்வொரு நாள் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. எனக்கு விரோதமாக, என் குடும்பத்துக்கு விரோதமாக, என் சுகத்துக்கு விரோதமாக, என் சமாதானத்துக்கு விரோதமாக, என் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக, என் வளர்ச்சிக்கு விரோதமாக, என்னுடைய தொழிலுக்கு விரோதமாக, என்னுடைய வியாபாரத்துக்கு விரோதமாக, என்னுடைய வேலைக்கு விரோதமாக, என்னுடைய நிறுவனத்திற்கு விரோதமாக, என்னுடைய நிர்வாகத்துக்கு விரோதமாக, என் பிள்ளைகளுக்கு விரோதமாக, என் பேர குழந்தைகளுக்கு எதிராக எந்த மனிதர்கள் எழும்பினாலும், எந்த அசுத்த வல்லமைகள் எழும்பினாலும், மந்திரவாதங்கள், பில்லிசூனியங்கள், செய்வினைகள், ஏவல்கள், எந்த கிரியைகள் எழும்பினாலும் இயேசுவின் நாமத்தில் அதெல்லாம் அபத்தமாவதாக, அதெல்லாம் ஒன்றுமில்லாமல் போவதாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே அமைதியாக படுத்துருங்க, நிம்மதியாக தூங்கிடும். ராத்திரி படுக்கும்போது ஒரியோடு என்ன செய்யக்கூடாது, கவலையெல்லாம் உள்ளே கொண்டு போய் படக்கூடாது. நல்லா ஒரு தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாகவே எல்லாத்தையும் ஒதுக்கிடணும். அல்லேலூயா. வேலை, தொழில், பிஸ்னஸ், படிப்பு அல்லது இந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ணுறது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக ஆண்டவர் சமூகத்தில், தேவ பிரசன்னத்தில் நல்ல பாடல்களை பாடி ஸ்தோத்திரம் பண்ணி விசுவாசத்தை அறிக்கையிட்டு உங்களுடைய மனதில் இருக்கிறதெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லி நன்றி சொல்லி, ஆவி ஆத்மா சரீரத்தை உங்கள் கையில் நான் ஒப்பு கொடுத்து தூங்குறேன்ப்பா. ஆமேன். அதிகாலையில் உங்களை துதிக்கும் துதியோடு என்னை எழும்ப பண்ணும். அந்த புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ள எனக்கு கிருபை தாரும், என்னை நீங்கள் பாதுகாத்து வழி நடத்தும்னு சொல்லி உங்களை அர்ப்பணித்து நீங்கள் படுத்து பாருங்கள். ஒவ்வொரு இரவும் நீங்கள் பாதுகாப்பாய் தூங்கி அதிகாலையில் சந்தோஷமாக எழும்புகிற நாளாக இருக்கும். நீங்கள் தனி நபராக ஆதரவே இல்லாத ஒரு இடத்துல ஒரு ஆளாக இருந்தால் கூட உங்களுக்கும் ஒரு பாதுகாப்பை தந்து சுகமாய் தங்க பண்ணுவார். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், இனி நான் கோபம் கொண்டாலும் பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே.
நீதியின் பலிகளை செலுத்துவேன். நல்ல ஸ்தோத்திரம் சொல்லிகிட்டே இருப்பேன். உண்மையாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் உத்தமமாக நடக்கிற அந்த செய்கைகளை உமக்கு முன்பாக கொண்டு வந்து நான் நிறுத்துவேன் ஆண்டவரே. அல்லேலூயா. அவங்களுக்கு அப்படி இருக்க, இவங்களுக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லி அதெல்லாம் சொல்லி எனக்கு இப்படி இருக்க நான் குறைவுபட்டு கொள்ள மாட்டேன். தானியம் திராட்சரசம் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை காட்டிலும் எனக்கு அதிக சந்தோஷத்தை தந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நீங்கள் என்னை வச்சிருக்கிற இடத்துல, நீங்கள் என்னை வச்சிருக்கிற சூழ்நிலையில் நான் மன ரம்மியமாக இருப்பேன் ஆண்டவரே. அதற்கு என்ன ஒப்பு கொடுக்கிறப்பா, அதற்கு என்ன அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் எல்லாரும் இந்த வசனத்தின்படி வாழ ஆண்டவர் இவர்களுக்கு அனுகிரகம் செய்தருள்வீராக. ஒருபோது நிதானத்தை இழந்து விடாதபடிக்கு கர்த்தர் காத்துக் கொள்வீராக. தங்கள் ஸ்தானங்களிலிருந்து இறங்கி வந்து விடாதபடிக்கு கர்த்தர் காத்துக் கொள்ளுவீராக. கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
For prayer contact Pastor J. Jeyakumar, El-shaddai Ministries, 9500252586, Surandai.